அடுப்பு பக்கமே போகாமல் ஒரு instant healthy laddu and healthy kozhukattai, இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஒரு கொழுக்கட்டைங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்கு போகலாம் வாங்க. Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, hello friends, welcome to my channel. Vinayagar சதுர்த்திக்கு வாங்கின பொரி அவல் எல்லாம் நிறைய மீந்து போச்சா, டெய்லி பொரி சாப்பிட்றதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்களா? வாங்க ஈஸியாக ஒரு டிஷ் பண்ணலாம். பொரி அவலை வச்சு அடுப்பக்கமே போகாமல் ஒரு கொழுக்கட்டை ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. கொழுக்கட்டை ரெசிபியாகவும் பார்க்கலாம். அடுப்பு பக்கமே போக வேண்டாங்க. அடுப்பு பக்கமே போகாமல் நம்ம வந்து இந்த இந்த நாலு இன்க்ரீடியன்ட் அவ்வளோதாங்க. இதை வச்சு நம்ம ஈஸியாக ஒரு டிஷ் செய்யலாம். கொழுக்கட்டையே தான், கொழுக்கட்டை ரெசிபி தான். அடுப்பு பக்கமே போக வேண்டாம். வாங்க பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு கப்பு பொரி எடுத்திருக்கேன். அதே கப்பில் வந்து ஒரு கப்பு அவல் எடுத்திருக்கேன். ஒரு கப் வறுத்த நடக்கடலை, இது தோல் நீக்கிட்டு எடுத்துக்கலாம். அப்புறம் பால் பவுடர் எடுத்திருக்கேன். கொஞ்ச இதே அளவுக்கு வந்து சுகர் பவுடர், சரிங்களா? ரெண்டு ஏலக்காய், வாசனைக்காக ரெண்டு ஏலக்காய். இவ்வளோதாங்க ஐட்டம், வேறு எதுவும் இல்லைங்க. வாங்க நெக்ஸ்ட் இது என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்துடலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பொரி அவல் வேண்டான்னு சொல்லாது. பொரியில் செஞ்ச பொரி அவலில் செஞ்ச டிஷ்ஷா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க, திரும்ப திரும்ப கேட்பாங்க. இது கூட வந்து முந்திரி பருப்பு இருந்தாலும் ஆட் பண்ணிக்கிறலாம். முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பும் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கிறலாம். நான் இது கூட முந்திரி பருப்பு மட்டும் இன்றைக்கி ஆட் பண்ணிக்கிறேன். முந்திரி பருப்பு நிறைய ஆட் பண்ணணும்ல, ஒரு நாலு பருப்பு இருந்தால் இன்னும் ஸ்வீட் கொஞ்சம் நம்மளுக்கு அந்த டிஷ் கொஞ்சம் இன்னும் ரிச்சாக இருக்கும். அதுக்காக தான். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா தனித்தனியாக அரைச்சி எடுத்துக்கிறலாம். பொரி நெக்ஸ்ட் அரைச்சிக்கலாம் ஒவ்வொன்றா. பொரி கூட ஏலக்காயும் போட்டு அரைச்சி எடுத்துட்டேன். ரொம்ப வலுவலுன்னு இருக்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப நைஸாக கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றப்போ. கடலைப்பருப்பு முந்திரி பருப்பு ரெண்டும் மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டேன். ரொம்ப இதுவும் நைஸாக வேண்டாம், கொர கொரன்னு இருந்தால் தான் சாப்பிடும்போது அது நம்ம வாயில் அப் அங்கே இங்கே படும் இல்லையா, அப்போ தான் அது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நான் எந்த பொருளுமே வறுக்கவே இல்லை, அடுப்பு வைக்கவே இல்லை. பொரி அப்படியே தான் நான் அரைச்சி எடுத்திருக்கேன். அவலும் அப்படியே தான். நடக்கடலையும் கடையிலேயே வறுத்த நடக்கடலைன்னு கிடைக்குது. தோல் மட்டும் நீக்கிட்டு நல்லா தோலை நீக்கிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்திருக்கேன் கொர கொரன்னு இந்த மாதிரி.
நான் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு, இந்த ஸ்பூனில் அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு வந்து சுகர் எடுத்துருக்கேன். அது பவுட்ரு பண்ணிக்கிறலாம். ஸ்வீட்டுக்கு தகுந்த அளவுக்கு சுகரும் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துட்டேன். சுகர் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இதை ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். கையிலையும் மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். இது கூட நீங்கள் கொஞ்சம் காய்ச்சி ஆற வைச்ச பால் அது வேணாலும், இந்த நம்ம இது பிடிக்கணும் இல்லையா, அந்த கன்சிஸ்டன்சி வரணும் இல்லையா, ஸோ அதுக்காண்டி அந்த காய்ச்சி ஆறின பால் வேணாலும் சேர்த்துக்கிடலாம். இல்லை நெய் சேர்க்குறதுக்கு விருப்பம் இருந்தால் நெய்யும் சேர்த்துக்கிடலாம், உங்களோட விருப்பம்தான். நெய் சேர்த்து வச்சோம்னா நம்ம இன்னொரு ஒன் வீக் டென் டேஸ் தாராளமாக வச்சுக்கலாம். பால் சேர்த்தோம்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணணும், சீக்கிரம் கெட்டு போகும் இல்லையா. ஸோ நம்ம நெய் சேர்த்து நம்ம வச்சிட்டோம்னா தாராளம் வெளியவே வச்சுக்கலாம். வெளியவே வச்சுருந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கிறலாம். நெக்ஸ்ட்டு வந்து இதில் ரெண்டு ஸ்பூன் பால் பவுடர். பால் பவுடர் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கிறலாம். இல்லை பால் பவுடருக்கு பதில் கண்டென்ஸ்டு மில்க் அதுவும் ஆட் பண்ணலாம். கண்டென்ஸ்டு மில்க் வேணான்றவங்க பால் பவுடர் ஆட் பண்ணிக்கிறலாம். இல்லை எனக்கு இது ரெண்டுமே வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ரெண்டுமே ஸ்கிப் பண்ணிக்கிறலாம், உங்களோட சாய்ஸ் தான். இதுக்கு பதில் நான் பால் சேர்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னால் பால் சேர்த்துக்கலாம். நீங்கள் நான் பால் பவுடர் சேர்த்துட்டு நெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். பால் பவுடர் சேர்க்கும்போது இன்னும் ஸ்வீட் ஸ்வீட்டோட அந்த டேஸ்ட்டு வந்து இன்னும் நல்லா ரிச்சாக இருக்கும். நெய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா அந்த பக்குவ அளவு பிசைஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸுக்கும் செஞ்சு கொடுத்து கொடுக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். சட்டுன்னு அவங்க ஸ்கூல் விட்டு வர்ற நேரத்தில் ரெடி பண்ணிடலாம். நம்ம கொழுக்கட்டை கொழுக்கட்டைன்னு சொல்லலாம், லட்டுன்னு சொல்லலாம். ரவா லட்டு மாதிரியே இருக்குங்க. நல்லா நம்ம அவல் வந்து கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கணும்னு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரா ரவா லட்டு தோற்று போகும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. ரவா லட்டுன்னு சொல்லலாம், ஹெல்த்தி லட்டுன்னு சொல்லலாம், இன்ஸ்டன்ட் கொழுக்கட்டைன்னு சொல்லலாம். உங்களுக்கு எந்த பேர் பிடிக்குதோ அந்த பேரை வந்து கமெண்டில் எனக்கு கண்டிப்பாக நீங்கள் போடணும். இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக போடுறீங்க, சரிங்களா?
Thank you for வாட்சிங். அண்ட் மறக்காமல் என்னோடய ஹம்பிள் ரெக்வெஸ்ட், மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு லைக் பட்டனை போட்டுருங்க. லைக் பட்டன் போடுறதுனால எந்த ஒரு இதுவும் ஆக போகிறதில்ல. ஸோ ஒரு லைக் அண்ட் கமெண்ட் மட்டுமே கொடுக்கலாமே. Thank you.